இந்த மாவட்டத்துல இந்த பகுதிகளில் பயங்கரமான மழைங்க. கிட்டத்தட்ட விட்டு விட்டு பரவலாக கனமழை தீவிரம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அது எந்தெந்த மாவட்டத்துல இந்த மழை பொழிவு இப்போ பதிவாகிட்டு இருக்கு, வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் தொடர்ந்து இதே இடத்துல மழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு மிக விரிவாக நம்ம பார்க்கலாம். மறக்காம நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் உங்க ஊர்ல மழை வருமா அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்க முடியும். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இப்போ எங்கெல்லாம் நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு, எங்கெல்லாம் மழை பெய்து கொண்டிருக்கு, இனிமே எங்கெல்லாம் மழை பெய்யும் அப்படிங்கிறத மிக தெளிவா பார்க்கலாம். இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேற்கு பகுதிகளில் நல்ல மழை பொழிவு, எரணியல், கொளச்சல், அதை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் விட்டு விட்டு பரவலாக நல்ல மழை பெய்து வருது. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் கன்னியாகுமரி மாவட்டங்கள், ராமநாதபுரம், தென்காசி, தேனி இப்படிப்பட்ட பகுதிகள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் சில இடங்களிலும், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள். அதனால தெளிவாக நீங்க புரிஞ்சுக்கணும் எந்தெந்த இடங்கள்ல நம்ம சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை வரும் நாட்கள்ல வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்றைக்குமே மழை பதிவாகி இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கேயுமே சில இடங்கள்ல இன்றைக்குமே நமக்கு மழை பதிவாகி இருக்கு. வரக்கூடிய நேரங்களிலும் வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் நிறையவே இருக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல. அதனால இங்க நமக்கு வெயிலுடைய தாக்கம் பரவலாக கொஞ்சம் குறைவாக இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல நிறைய மேகக்கூட்டங்களை பார்க்க முடியும். தேனி, தென்காசியில அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நல்ல ஒரு மேகக்கூட்டங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மிதமான மழை தொடரும். அதனால வரலாறு காணாத கனமழைன்னு உடனே எதிர்பார்த்துடாதீங்க. அப்படிப்பட்ட வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் மழை கிடையாது. நமக்கு வருகிறது ஒரு மிதமானதுலேருந்து கனமழை தான். ஆனா அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வரலாறு காணாத மழை பொழிவு, வெள்ளப்பெருக்கெல்லாம் இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கின உடனேயே நமக்கு இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில மிகச் சிறப்பான மழை பொழிவு. நீங்க எதிர்பார்க்கிற அந்த ரெட் அலர்ட், அதி கனமழை, அதீத கனமழை கண்டிப்பா இந்த வருஷம் இருக்கு. அதுக்காக நமக்கு அந்த மழையெல்லாம் அப்படியே வராம போயிடும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. கண்டிப்பா அந்த மழை இருக்கு. ஆனா கொஞ்சம் நீங்க பொறுமையா காத்துருங்க. ஏன்னா இன்னும் பருவமழை நமக்கு தொடங்கல. அதனால பகுதியான மழை பொழிவு மட்டும் ஆங்காங்கே பதிவாயிட்டு இருக்கு. சரி, இங்கெல்லாம் ஒரு பக்கம் விட்டு விட்டு அவ்வப்போது மழை பெய்தாலும் எங்க மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை பக்கம்லாம் மழை வருமா அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. ஏன்னா இந்த பகுதிகளுக்கு சில நேரங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டம், பகல் நேரங்கள்ல வெயிலின் தாக்கம் சற்று அதிகமாகவே காணப்படும். நமக்கு வந்து எங்கெல்லாம் மேகமூட்டமா இருக்கும் அப்படின்னா இந்த தேனி, தென்காசி, கன்னியாகுமரி பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி மற்றும் தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதிகளில் வானம் மேகமூட்டமா இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல வானம் மேகமூட்டமா இருக்கும். சில சமயங்கள்ல சில இடங்கள்ல நமக்கு லேசானது முதல் மிதமான மழை பொழிவும் கண்டிப்பா வரும். அதனால எல்லா இடங்களுக்குமே நீங்க வந்து கனமழை அப்படிங்கிறது வந்து தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. அதுக்காக தான் ஒவ்வொரு ஊர் பேரா சொல்லி எந்த இடத்துல நமக்கு மழை வருங்கிறதையும் தெளிவா சொல்லியிருக்கிறோம்.
அடுத்தபடியாக நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் எல்லாம் பார்த்தோம். மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய மாவட்டம் உள் மாவட்டம் தான். ஏன்னா இதுவரைக்கும் எங்க மழை வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். வெயிலுடைய தாக்கம் படும் மோசமா இருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் இந்த வருஷத்துல இதுவரை இல்லாத வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாக போகுது. பொதுவா நமக்கு நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் நாற்பத்தி இரண்டுங்கிறது கண்டிப்பா அது மே மாதத்துல தான் நமக்கு அந்த அக்னி நட்சத்திர காலகட்டங்கள்ல தான் நமக்கு ரொம்ப தீவிரமான வெப்பநிலை அப்படிங்கிறதுலாம் பயங்கரமா இருக்கும். நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று அப்படிங்கிறதெல்லாம் வந்து மே மாதத்துல தான் நம்ம பொதுவா வந்து பார்ப்போம். ஆனா இந்த வருஷம் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம் வெயிலுடைய தாக்கம் சீக்கிரமாவே ஏறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல பாருங்க, ஈரோடு மாவட்டங்கள், திருப்பூர் மாவட்டத்துல நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. அதாவது இதுவரைக்கும் இல்லாத ஒரு வெப்பநிலை, இந்த வருஷத்துல பதிவாகாத வெப்பநிலையெல்லாம் பதிவாக ஆரம்பிச்சிருச்சு. சேலம், கரூர், நாமக்கல்ல மிக மோசமான ஒரு வானிலை, வெப்பநிலை பகல் நேரங்கள் அந்த அளவிற்கு ரொம்ப தீவிரமா இருக்கு. அதனால தயவு செஞ்சு சொல்றோம், பகல் நேரங்கள்ல பன்னெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் வெளியே செல்க தவிர்த்து கொள்ளுங்க. பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க, அது உங்களுக்கு மிகவும் நல்லது. ஏன்னா இப்போ நமக்கு ஃபாரன்ஹீட்ல நம்ம சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நூத்தி ஆறு degree Fahrenheit, one nought six என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நமக்கு ஃபாரன்ஹீட்டுக்கு மேலாக வெப்பம் அப்படிங்கிறது உள் மாவட்டத்துல ரொம்ப கடுமையா இருக்கு. இப்பவே இப்படி இருக்குன்னா மே மாதத்துல எப்படி ப்ரோ இருக்கும்னு சொல்லி வேற கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. மே மாதத்துல இன்னும் ரொம்ப மோசமா இருக்கும். ஏன்னா இப்பவே நமக்கு நாற்பத்தி இரண்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய மே மாதங்கள்ல நாற்பத்தி மூன்று வரைக்கும் அதிகபட்சமாகவும், சில இடங்கள்ல நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அடுத்த மாசம் நமக்கு வந்து இன்னும் நமக்கு ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உயரலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. நிச்சயமாக இது எல்லாமே ஒரு தற்காலிகம் தான். நம்ம ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா டெம்பரவரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது எல்லா நாளுமே உங்களுக்கு வந்து வெயில் அப்படியே இருக்க போகுதுங்கிறது கிடையாது. அப்படியே இந்த வருஷம் ஃபுல்லா நாற்பத்தி ரெண்டுலேயே டிகிரி செல்சியஸ்ல இருக்கும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. கண்டிப்பா மழை வரும். அதனால நீங்க தைரியமா இருக்கலாம். நிச்சயமாக இந்த தென்மேற்கு பருவமழைன்னு ஒரு பருவமழை தொடங்கிடுச்சு அப்படின்னா உள் மாவட்டத்துல கண்டிப்பா இந்த வருஷம் மிக கனமழை காத்திருக்கு. சேலம், கரூர், நாமக்கல்ல வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு வந்து மிக கனமழை அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம பார்க்க போறோம். ஏன்னா அந்த அளவிற்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கு தென்மேற்கு பருவமழையில. எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் இப்போ ரொம்ப அதிகமா இருக்கோ அதே அளவிற்கு மழை பொழிவும் பயங்கரமாக இருக்கு. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்ல. கேரளா பகுதிகள், கர்நாடகா மாநிலங்கள் எல்லா இடங்களுக்குமே, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே போல வட இந்திய பகுதிகளிலும் நல்ல ஒரு தீவிரமான பருவமழையை நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே வெயிலுடைய தாக்கம் நமக்கு அதிகரிக்க தான் செய்யும். ஏன்னா இப்ப நம்ம வந்து ஏதோ நவம்பர் டிசம்பர் மாதத்துக்குள்ள போறோம் அப்படிங்கிறதுலாம் இல்லை. நம்ம வந்து இப்ப மே மாதத்துக்குள்ள போகிறோம். அதனால நம்ம ஒரு கோடை காலத்துக்குள்ள நுழையிறோம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்க தான் செய்யும். ஆனாலும் நமக்கு அந்த வெப்பசலன இடி மழைங்கிறது நிறையவே காத்திருக்கு. அதனால இப்போ நமக்கு வெயில் ரொம்ப அதிகமா இருந்தாலும் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எந்தெந்த தேதியில உங்களுக்கு மழை வருங்கிறத இன்னும் தெளிவாக நம்ம சொல்றோம். ஆனா நீங்க தினமும் வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் அது முடியும். அடுத்ததா நம்ம கடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால். இந்த இடத்துல என்ன ப்ரோ மழையெல்லாம் பயங்கரமா வருமா, இடி மின்னல்லாம் எப்படி பயங்கரமா இருக்குமா அப்படின்னு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. சென்னையில இருந்து நிறைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா சென்னையில வந்து வெயில் தாக்கம் எங்களால தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கமெண்ட்ல தெரியப்படுத்தியிருந்தாங்க. நிச்சயமா நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு கனமழை வர வாய்ப்பு இருந்து அறிவிக்கிறோம். ஏன்னா இப்போதைக்கு இங்க மழை வாய்ப்புகள் எதுவும் இல்லை. அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களுக்கும் இங்க எதுவும் மழை எதுவும் எதிர்பார்க்க முடியல. ஆனா நமக்கு வெப்பநிலை தான் தொடர்ந்து அதிகமாயிட்டே இருக்கே தவிர இன்னும் நமக்கு மழை தீவிரமாகல. ஆனா கண்டிப்பா நமக்கு சென்னையிலயும் நல்ல ஒரு மழை இருக்கு. போன வருஷம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா அந்த அளவிற்கு நவம்பர் டிசம்பர்ல இதுவரை இல்லாத அறுபது சென்டிமீட்டர் எழுபது சென்டிமீட்டர்லாம் நமக்கு சென்னையில மழை வந்து பதிவாச்சு போன வருஷத்துல. கண்டிப்பா அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் சென்னை மக்களுக்கு. அதனால நீங்க மறந்துட வேணாம். கண்டிப்பா நமக்கு மழை பொழிவு எல்லாமே வரும் நாட்கள்ல இருக்கும். நல்ல ஒரு தீவிரமான தென்மேற்கு பருவமழையும் உறுதியாக இருக்கு. தொடர்ந்து உங்களுக்கு வரலாறு காணாத கனமழையோ அதி கனமழை வர வாய்ப்பு இருந்தா நிச்சயமா நம்ம சேனல் அறிவிக்கிறோம். கவலைப்படாதீங்க. அடுத்து கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் நீங்க எல்லாருமே நீங்க கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அது எல்லாமே நாங்க தினந்தோறும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்பு வரப்போகுதுன்னு கேட்டிருக்கீங்க. ஏன்னா சில இடங்கள்ல தண்ணீர் பற்றாக்குறையா இருக்கு அப்படின்னு வேற கமெண்ட்ல நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. எங்களுக்கு எங்க பகுதிகளில் இப்பவே எங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறையா இருக்கு டெல்டா மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா தற்போதைக்கு எதுவும் கனமழை வர வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு அறிவிக்கப்படும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொன்ன மாவட்டங்கள்ல நல்ல ஒரு மழை பொழிவு வரும். தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தீவிரமான கனமழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம்.